நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, இப்பொழுது நீயும் உன் துணையும் சற்று ஒன்றாக இருந்தாலும் மிகுந்த மன வருத்தத்தில்தான் இருக்கின்றீர்கள். இருந்தாலும் உன்னுடைய துணை மிக முக்கியமான விஷயத்தை உன்னிடம் மறைத்து கொண்டு இருக்கின்றார். அவர் என்னவென்று தெரியாமல் மனதிற்குள் பூட்டி உன்னிடம் சொல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். அவர் மிகுந்த மன வேதனையிலும் துயரத்திலும் இருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துவிட்டது தங்கமே. வாழ்க்கையில் பல்வேறு கஷ்டங்களை தாண்டித்தான் உங்கள் திருமணம் நடந்தது. இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை உங்கள் இருவருக்குள்ளும் வந்து கொண்டே இருக்கின்றது. இதை சொன்னால் அவள் என்னை திட்டி விடுவாளோ என்ற பயத்தில் பாதி விஷயங்களை உன்னுடைய துணை உன்னிடம் மறைத்து வைத்து இருக்கின்றார். அப்படி மறைக்கப்பட்ட உண்மையை நான் உன்னிடம் சொல்கின்றேன், கேள் தங்கமே. யாரிடமாவது பணம் வாங்கும் போதும் கூட உன்னை பற்றி ஞாபகம் வந்தாலும் ஏதாவது சண்டை வருமா என்ற கோணத்தில் யோசித்து உன்னிடம் அதை மறைத்து விடுகின்றார். இல்லை, யாரிடமாவது பேசினால் நீ சண்டை போடுவாய் என்ற காரணத்தினால் கூட பல விஷயங்களை அவர் உன்னிடம் மறைக்கிறார் தங்கமே. இதையெல்லாம் நீதான் கண்காணித்து அவர் நோக்கம் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ பிடித்த மாதிரி அமைத்து கொள்ள முடியும். இல்லையென்றால் உன்னுடைய துணை உன்னை விட்டு சென்று விடுவார். எல்லா இடத்திலும் மிகுந்த கவனமாக நாம் தான் இருக்க வேண்டும் தங்கமே. நாம் கவனமாக இருந்தால்தான் வாழ்க்கை என்ற பட்டத்தை நம்மால் வெல்ல முடியும். வாழ்க்கை நம் கையில்தான் உள்ளது. இருப்பது ஒரே வாழ்க்கை. அதை நமக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும். அதனால் என் பிள்ளைக்கு எல்லா உண்மையையும் நான் சொல்லிவிட்டேன். இனி நீ தைரியமாக செயல்படு. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.